வணக்கம். திருப்பரங்குன்றம் திருப்புகழ்.
கனகந்திரள் என்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகனென்றிடு கதிர் மிஞ்சிய செண்டையறிந்திடு கதியோனே. கடமிஞ்சிய நந்த விதம்புணர் கவலந்தனை உண்டு வளர்ந்திடு கரியன்றுணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் வளரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமென்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றுருளுந்திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தன குந்திரல் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கிடும் பறை டுடுடுண்டுடுடுண்டுடுடுண்டென அதிர்கின்றிட அண்டனிருந்திட வருசூர மனமுந்தழ சென்றிட அன்றவர் உடலுங்குடலுங்கிடி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளுங்கண பெரியோனே. மதியுங்கதிருந்தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மதியுங்கதிருந்தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வணக்கம். திருநீரில் மருந்திருக்கு பாடல்.
திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழ் இருக்கு புரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழ் இருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருமருந்து. அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருமருந்து. அன்பு வழி வாழ வைக்கும் பெருமருந்து, அன்பு வழி வாழ வைக்கும் பெருமருந்து, நல்ல ஆசையெல்லாம் நமக்கென்றும் தருமருந்து. வேலன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழ் இருக்கு புரியுமா?
முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? கன்னியரை கற்பு வழியில் நடத்தும் மருந்து, இளங்காளையரை காலமெல்லாம் காக்கும் மருந்து. கன்னியரை கற்பு வழியில் நடத்தும் மருந்து, இளங்காளையரை காலமெல்லாம் காக்கும் மருந்து. மங்கையர்க்கு மழலை செல்வம் கொடுக்கும் மருந்து, மங்கையர்க்கு மழலை செல்வம் கொடுக்கும் மருந்து. திருமங்கலமாய் குங்குமமும் வழங்கும் மருந்து. குமரன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? கற்பனையில் கவிதை பாட செய்யும் மருந்து, கற்பனையில் கவிதை பாட செய்யும் மருந்து. பெரும் கல்வனையும் திருந்தி வாழ செய்யும் மருந்து. முன்வினை தந்த நோயெல்லாம் தீர்க்கும் மருந்து, முன்வினை தந்த நோயெல்லாம் தீர்க்கும் மருந்து. நம் வாழ்வில் நல்ல செல்வம் எல்லாம் சேர்க்கும் மருந்து. முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழ் இருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.